சந்தேகம் இப்போ என்னன்னா, தொடர்ச்சியா வந்து அதிமுக மேல இவ்வளவு குற்றம் சாட்டுறீங்க, ஆனா திமுக வந்து ஆண்டுகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 9 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு திருச்சியில, 9மே வந்து திமுக கைவசம் தான் இருக்கு. இதை வந்து ஆளும் தரப்பான திமுக கவனத்தை கொண்டு போயிருக்கீங்களா அந்த பிரச்சனைகளை?
அதாவது திமுக நம்ம கொண்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கும் IT wing இருக்கு, அவங்களுக்கு உளவுத்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு. காவல்துறை எல்லாம் கண்காணிச்சு அவங்கள்ட்ட சொல்லணும். அவங்க ஏன் இவ்வளவு அசால்ட்டா இருக்காங்க அப்படின்னு தெரியல. இதுல வெக்கக்கெட்ட விஷயம், மானக்கெட்ட விஷயம் என்னன்னா, அதிமுகவுக்கு மாவட்ட செயலாளருக்கு திமுகவோட அரசு வழக்கறிஞரான ஆனந்தன் முழுமூச்சா செயல்படுறாரு. அவர் சப்போர்ட் பண்றாரு, மறைமுக சப்போர்ட்டா பண்றாரு, இந்த நேரடியாக சப்போர்ட்டும் பண்றாரு அவரை காப்பாத்துறதுக்கு. ஏன்னா கேட்டா அவரு ஒரு கிளாஸ்மேட்டான், அவ பாத்துக்கோங்க. திமுக கூட அவங்க பெருசா நினைக்கல, திமுக கொடுத்த அந்த அரசு பதவி கூட அவங்க பெருசா நினைக்கல. அவர் நண்பரை காப்பாற்றணும், அதிமுகவை சேர்ந்த நண்பரை காப்பாற்றணும்னு சொல்லி அவ்வளவு முயற்சி பண்றாரு. பிசிஆர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞருமே மேலோட்டமாக தான் இருக்காரு அப்படிங்கிறத எல்லாம் குற்றச்சாட்டு வைக்க முடியும். அப்போ எங்களுக்காக ஆஜராகக்கூடிய அரசு வழக்கறிஞர், பிசிஆர் கோர்ட்டு அரசு வழக்கறிஞர் கூட தடுமாறுறார் அப்படிங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். இப்போ நான் தனிப்பட்ட முறையில் நான் ஆஜராகிறேங்க. ஏழை எளிய மக்கள், எத்தனையோ மக்கள் விஷயம் தெரியாத மக்கள் இருக்காங்க, அந்த சட்டத்தை மூலம் விஷயம் தெரியாத மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நிலைமை என்னன்னு பாருங்க. அப்போ அவங்களுக்காக ஆஜராகக்கூடிய சிறப்பு அரசு வழக்கறிஞர் என்ன பண்ணணும்? ரொம்ப துல்லியமாக இந்த வழக்கை கையாளணுமா இல்லையா? அப்போ அவர் என்ன பண்றாரு? யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அதிமுக காரனா இருந்தாலும் பரவாயில்ல, திமுக காரனா இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கப்பட்டவன் இல்லாத எவனா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மேம்போக்கா போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடை எடுத்தாருன்னா அப்போ இந்த சட்டத்துக்கு என்ன மரியாதை இருக்கு, இந்த நீதிமன்றத்துக்கு என்ன மரியாதை இருக்கு, இந்த சட்டத்துக்கு என்ன மரியாதை இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தொடர்ச்சியா பட்டியல் சமூக மக்கள் மீது நடக்கிற வன்கொடுமை வந்து குறையிறதுன்ற மாதிரி தான் உங்களுடைய பேச்சுகள் இருக்குண்ணா. இது உண்மைதானா? அப்ப
அதெல்லாம் உண்மைதான், உண்மைதான். அது ஆட்சிகள் எல்லாம் யார் வேணா மாறி மாறி வரலாங்க, காட்சிகள் மாறாதுங்க. எந்த ஆட்சி வந்தாலும் சரி, பட்டியல் சமூக மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளும் தீண்டாமைகளும் வன்கொடுமைகளும் நடந்து கொண்டு தான் இருக்கு. அதை தடுக்கக்கூடிய அரசாங்கம் கடுமையாக சட்டங்களை இயற்றினாலும் அதை நடைமுறைப்படுத்துவதில்லை. இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நீங்கள் மற்றதை விடுங்க, ஐபிசி செக்ஷன்லாம் விடுங்க, பிஎன்எஸ் ஆக்டில் உள்ள இந்த இந்திய தண்டனை சட்டம்னு சொல்லுவாங்கல்ல முன்னாடி, அதெல்லாம் விடுங்க, அதுங்கிறது வேற, அதோட நடைமுறைங்கிறது வேற.
ஆமாம்.
டோட்டலாக எஸ்சிஎஸ்டி ஆக்டினுடைய நடைமுறைகள் என்பது டோட்டலாக வேறுபடும். அந்த சட்டத்துக்கு யார் முழு பொறுப்பு வகிக்கணும் அப்படின்னா முதலமைச்சர், அடுத்து வந்து அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட காவல் ஆணையர் அவர்கள், டிஆர்ஓ, தாசில்தார் எல்லாத்துக்குமே முக்கிய பொறுப்பு உண்டு.
ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னா அவங்க கண்காணிச்சே இருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்கள் எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ, அது பல்லர்களோ பறையர்களோ அருந்ததியர்களோ அது யார் வேணா இருக்கட்டும், அந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளை இவங்க கண்காணித்து கொண்டே இருக்கணும். யாரு? மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்காணித்து கொண்டே இருக்கணும். இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, அவங்களால இவங்க பிரச்சனை வந்துருமா, பாதிப்பு ஏற்பட்டுருமா, இவங்க இப்போ காவல்துறை புகார் கொடுத்துருக்காங்க, எதிரியால இவங்களுக்கு ஆபத்து வந்துருமா அப்படிங்கிறத கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் காவல் கண்காணிப்பாளருக்கும் உண்டு. ஆனால் இதை யாருமே கண்டுக்கிறது கிடையாது. 6 மாதத்துக்கு ஒருக்க இந்த வழக்கு சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் நாட்டினுடைய நடப்புகளையும் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள் குறித்தும் முதலமைச்சர் விழிக்கன் கூட்டம் போட்டு அந்த மீட்டிங்கில் பேசணும். 6 மாதம் ஒருக்க நல்லா பார்த்துக்கோங்க.
அதான் விசிகா தரப்புலையும் பார்த்தீங்கன்னா இதை ஒரு பெரிய குற்றச்சாட்டாவே முன்வைக்கிறாங்க.
ஆமாம்
விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவோட தலைவர் வந்து முதலமைச்சர். ஆனா 6 மாசத்துக்கு ஒருக்கா அந்த கூட்டத்தை கூட்டி பட்டியல் சமூக மக்களுடைய அந்த தாக்குதல்கள் வந்து குறைஞ்சிருக்கா, இதை வந்து முதலமைச்சர் வந்து கூட்டத்தை கூட்டி இதை வந்து பார்க்கணும்னு இருக்கு. ஆனா முதலமைச்சர் வந்து ஆட்சியில வந்து உட்காந்து ஒரு மாசம் கூட்டினாரு, அதுக்கப்புறம் கூட்டவே இல்லைன்னு விசிகா தரப்புல இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். 6 மாதம் ஒருக்க முதலமைச்சர் கண்காணிக்கணும், அது இல்லை. அந்தந்த மாவட்டத்தில் 3 மாதம் ஒருக்க விழிக்கண் குழுவை கூட்டணும். அங்கே அந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன பிரச்சனை நடக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அப்படி நடக்கக்கூடும் அப்படின்னா அந்த யார் எதிரியா நினைக்கிறாங்களோ அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அவங்களுடைய உறவினர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், இதெல்லாம் பறிமுதல் செய்து அரசுடைய ஆயுத கிடங்கில் அதை பத்திரமா வைக்கணும். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பு வழங்கணும். தேவைப்பட்டா அவர்களுக்கு ஆயுத வைத்துக்குள்ள உரிமை வழங்கணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. ஆனா இந்த காவல்துறைக்கு இந்த சட்டத்தை பத்தி கொஞ்சமாவது நாலேஜ் இருக்கா? இல்ல தெரிஞ்சுதான் பண்றானா, தெரியாம பண்றானா? இல்ல இந்த சட்டத்தின்படி இந்த சட்டத்தை முழுமையா நம்ம பின்பற்றணும்னா தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல. காவல்துறையை போய் கேட்டோம்னு வச்சுக்கீங்களேன், இப்போ ஒரு புதுசா ஒரு ட்ரெண்டிங் ஓடிட்டு இருக்கு. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க பாதிக்கப்பட்டு ஒரு புகார் கொடுத்தாங்க அப்படின்னா யாரால் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த எதிரிட்ட ஒரு புகார் வாங்கி இவங்க மேலேயும் வந்து என்ன பண்றான், எஃப்ஐஆர் போடுறான். எஃப்ஐஆர் போட்டோன்னு பயமுறுத்துறான். அப்ப இவன் என்ன பண்றான், ஒன்றும் அறியாத பாமர மக்கள் தானே, எஃப்ஐஆர் கோர்ட்டு ஜெயிலு அப்படின்னு பயந்துட்டு என்ன பண்றான், சில வழக்குகளை சமாதானமா போயிடுறான்.
அதான் இப்ப வேங்கைவயல் விஷயத்திலே பாத்தீங்கன்னா யார் வந்து அந்த குற்றத்தை வெளியில கொண்டு வந்தாங்களோ அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, அவங்களே குற்றவாளியை சித்தரிச்சிருக்காங்க.
ஆமா, இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான விஷயங்க. அதாவது காவல்துறையோட போக்க பாருங்க, என்னைக்குமே பட்டியல் சமூக மக்களுக்கான விஷயங்களில் தலையிட்டு அவங்களுடைய நலனுக்காக தான் பாடுபடணும், அவங்களுடைய எதிர்காலத்துக்காக நம்ம பாடுபடணும், அவங்களுக்கான பாதுகாப்புகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் நினைக்க மாட்டான். மாறாக அவங்க மேலே என்ன அலிகேஷன் பண்ணலாம், அவங்க மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்கலாம், இந்த வழக்கு பொய்ன்னு சொல்லி சொல்லலாம் அப்படிங்கிறது தான் திங்க் பண்ண ஒழிய, மாறாக அவங்கள வந்து நல்ல வழியில கொண்டு போகணும், படிக்க வைக்கணும், பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க அந்த காவல்துறையில். அதில் விளைவு தான் இன்னைக்கு வந்து புதுக்கோட்டையில் நடந்த விஷயமும் கூட, வேங்கைவயல் விஷயம் கூட. யார் இப்போ குற்றவாளி நம்ம சொன்னோமோ அவங்கள விட்டுவிட்டு யார் புகார்தாரரோ யார் பாதிக்கப்பட்டவரோ அவங்கள குற்றவாளியாக கொண்டாந்து நிப்பாட்டாங்க அப்படின்னா இது எவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயம், கேவலமான விஷயம். இதுக்கெல்லாம் சட்டம் தெரியுதா இல்லை என்னன்னு தெரியல. நான் என்ன சொல்கிறேன், எல்லா போலீஸ் யாரையும் கூப்பிடுங்க, எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரும் கூப்பிடுங்க, ஒரு மீட்டிங் சென்னையில் வைங்க, முதலமைச்சர் உட்காரட்டும், நான் வரேன், நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். எஸ்சிஎஸ்டி சட்டம்லாம் இப்படி தான், இது மாதிரி தான் நடந்துக்கணும், இந்த மாதிரி நடந்துக்குச்சுன்னா இந்த சமூக மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும், பிரச்சனைகள் இருக்காது, சாதி கலவரம் வராது, சாதி மோதல்கள் வராது அப்படின்னு நான் கிளாஸ் எடுக்கிறேன். ஒவ்வொரு செக்ஷனை நான் சொல்லிக் கொடுக்குறேங்கிறேன். இது இந்த அரசு ஒத்து வருமா? ஒத்து வந்தா சொல்லுங்க, நீ காசு கொடுக்க வேணாம், எதுவுமே ஏன் செலவுன்னு நான் பண்ணிக்கிறேன், எல்லாத்தையும் கூப்பிடுங்க. அந்த அளவுக்கு வேதனையா இருக்குங்க பிரதர்.
புரியுது.
ஏன்னா இந்த சட்டம் வந்து அவ்வளோ கடுமையான ஒரு நல்ல சட்டம், இந்த மக்களுக்கு பாதுகாப்பான சட்டம். இந்த உடனே என்ன பண்ணுறாங்க, பிசிஆர் கம்ப்ளைண்ட் வந்துட்டாங்கன்னாவே பொய்யான கம்ப்ளைண்ட்டு, சும்மா அதை வச்சு மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு
இதை ஒரு தரப்பு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க,
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது வந்து எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது. ஒரு சில பேர் இருக்கலாம், 100ல 1, 1000ல 2 இப்படி இருக்கலாம். ஆனால் பார்வையில் எப்படி இருக்குன்னா எல்லாமே அது பொய் வழக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்க முடியாதுல்ல. இப்போ உண்மையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ தென் மாவட்டம் பாருங்க, அடிக்கடி வெட்டுறான், குத்துறான், கொலை பண்ணுறான், அன்றாடம் நடக்குது. அப்போ தென் மாவட்டத்தில் என்ன பண்ணணும்? இவங்க காவல்துறையை வந்து காவல் நிலையங்களை அதிகப்படுத்தணும், தொழில்துறையை அதிகப்படுத்தணும், அங்கே இருக்கக்கூடிய குற்றவாளின்னு யார் தோணுதோ அவங்களெல்லாம் அப்புறப்படுத்தணும், அவங்க சிறையில் வச்சு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் செய்ய மாட்றாங்க.
இப்போ திமுகவோட இவர் சபாநாயகர் அப்பா என்ன சொல்றாருன்னா, தென் மாவட்டங்கள் வந்து சாதிய பிரச்சனை இல்லைன்னு சொல்றாரு. என்ன
அது ஏற்றுக்க முடியாத விஷயங்க. அவர் எதன் அடிப்படையில் சொல்றாரு? ஒருவேளை ஆட்சி கெட்ட பேர் வந்துன்னு சொல்றாரா என்னன்னு தெரியல. அப்படிலாம் இருக்கக்கூடாது. யார் ஆட்சி செய்தாலும் சரி, நியாயங்களை பேசணும், தர்மங்களை பேசணும், உண்மையை பேசணும். திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால திமுக ஆட்சி கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிறனால தென் மாவட்டங்களை வந்து சாதிய கொடுமையே நடக்கலை, மோதலே நடக்கலைன்னு சொல்லி சொல்லவே கூடாது. அவர் சொன்னால் அது முற்றிலும் இந்த ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும். அந்த அவப்பெயரை சபாநாயகர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கார் அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஏங்க நித்த நித்தம் கொலைங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் போய் பாருங்கள். இந்த ஏற்கனவே ஒரு பையன் சின்னத்துறையா செல்லத்துரை
ஆமாம், அறிவாளில் வெட்டப்பட்டது, பள்ளி
இப்போ மறுபடியும் தாக்கப்பட்டிருக்கான். பள்ளி மாணவர்கள் வெட்டப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க.
புல்லட் பண்ணதுக்காண்டி கையை வெட்டியிருக்காங்க.
ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, அவங்கள வெட்டுறாங்க. தண்ணி தூக்க போனால், தண்ணி குடிக்க போனால் தண்ணி குடிக்க போகிற இடத்துல வெட்டுறாங்க. வயலுக்கு போனால் வயலில் வெட்டுறாங்க. அப்போ சாதி வெறி புரையோடி கிடக்குது தென் மாவட்டங்களில். அப்போ இந்த தென் மாவட்டங்களில் இந்த சாதி வெறி அதிகமாக இருக்கும்போது இல்லை இல்லைன்னு சொன்னாங்க, அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? அதெல்லாம் தவறான விஷயம். இதெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டுடைய சட்டசபையை நிர்ணயிக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சபாநாயகர் இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்வது ஏற்றுக்க முடியாத விஷயம். அதை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். வருங்காலங்களில் அவர் திருத்திக்கணும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ பட்டியல் சமூக மக்களுக்கு நீங்க என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
இதில் எல்லாம் சொல்ல போனால் பட்டியல் சமூக மக்களுக்கு நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, நீங்கள் படிங்க, பொருளாதாரத்தில் உயருங்க. யாருக்குமே நீங்கள் போய் இந்த போஸ்ட் ஓட்டுறேன், கொடி தூக்குறேன், அவனுக்காக நான் உயிரை கொடுப்பேன், இவனுக்காக உயிரை கொடுப்பேன் அப்படின்னு நிற்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அதிமுகவில் இருக்கீங்க, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் அதிமுகவில் இருக்கீங்க, திமுகவில் இருக்கீங்க, பாஜகவில் இருக்கீங்க, காங்கிரஸில் இருக்கீங்க. இந்த மாதிரி பல்வேறு கட்சியில் பட்டியல் சமுதாய மக்கள் இருக்காங்க, தேவேந்திர வேளாண் சமுதாய மக்கள் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு திமுக காரங்க வந்துடுவாங்களா, ஒரு அதிமுக காரங்க வந்துடுவாங்களா? யாரும் வர மாட்டாங்க. என்ன மாதிரி சமூக அமைப்பு, சமூகம் மீது அக்கறை கொண்டவங்க தான் வருவாங்களே ஒழிய அதிமுக காரங்க வர மாட்டாங்க, திமுக காரங்க வர மாட்டாங்க, பாஜக காரங்க வர மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவருக்கு போய் சப்போர்ட் பண்ணா இவன் கோச்சுக்குவான், இவன் சாதி ஓட்டு நம்ம விழுவாது. அவனுக்கு சப்போர்ட் பண்ணா இவன் ஜாதிக்காரன் கோச்சுக்குவான், இவன் ஜாதி ஓட்டு விழுவாது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய மைண்டு செட் ஆயிருச்சு. இப்படி தான் காலங்காலமாக இவங்கெல்லாம் இப்படி தான், இவங்கெல்லாம் இப்படி தான். அதே வேற ஒரு சமூகத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா எம்எல்ஏ பேசுகிறேன், அமைச்சர் பேசுகிறேன், அந்த பிரச்சனையை சரி பண்ணுங்க, ரிமாண்ட் பண்ணாதீங்கம்மா. ஆனால் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு ஆள் ஃபோன் பண்ணி பேச மாட்டாங்க. நடப்புங்க, உண்மையை சொல்கிறேன்.
புரியுது.
யார் என் மேலே யார் வருத்தப்பட்டுருக்காலும் அதை பற்றி கவலை இல்லை. என் சமூக மக்களுக்கு நான் தானே பேசி ஆகணும்.
புரியுது.
என் சமூக மக்களுக்கு நடக்கிற அவல நிலையை நான் தான் சொல்லி ஆகணும். எங்களை மாதிரி ஆளுங்கள் தான் கத்திட்டு கிடப்போம். என் மக்களுக்காக நான் போராடுறோம், என் மக்களுக்கு நிதியை கொடு, நீதியை கொடு, அதை கொடு, இதை கொடு, நாங்கள் தான் கத்துவோம் ஒழிய ஒரு திமுக காரங்களோ அதிமுக காரங்களோ பாஜக காரங்களோ யாருமே வந்துட மாட்டாங்க. இன்னும் பாருங்க, இன்னும் தமிழகத்தில் சாதி பார்த்து தான் சட்டமன்றமாக இருக்கட்டும், உள்ளாட்சித்துறையாக இருக்கட்டும், எல்லா துறையிலுமே சாதி பார்த்து தான் ஆளுகளை நிப்பாட்டுறாங்களா ஒழிய மனுஷனை பார்த்து நிப்பாட்டுறது கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தேவேந்திர வேளாண் சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கும் பொறுப்பு கொடுக்கலாம், மாவட்ட செயலாளர் கொடுக்கலாம், பறையர் சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கும் பொறுப்பு கொடுக்கலாம், அருந்ததி சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கும் பொறுப்பு கொடுக்கலாம். ஆனால் இந்த அரசு திமுக அதிமுக இந்த மாதிரி பாஜகலாம் பாருங்க, இவங்க முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. முன்னிலைப்படுத்திட்டாங்க அப்படின்னா மற்ற சமூகத்தில் உள்ளவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பள்ளப்பைய பின்னாடி போறதா ஒரு பரப்பாய பின்னாடி போறதான்னு சொல்லி ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துடும். அதனால நமக்கு வந்து ஆட்சிக்கு பிரச்சனை வந்துடும், நம்ம அந்த அடுத்த எலெக்ஷனை தோத்துருவோம் அப்படிங்கிற சிந்தனையில இன்னமும் சமூக நீதி பேசுறவங்களும் இருக்காங்க. சமூக நீதி பேசுறவங்களே அந்த சிந்தனையில இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரேன். அப்போ இந்த நிலை மாறணும் அப்படின்னா பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் இந்த மாதிரி கட்சிகளை புறந்தள்ளி விட்டு எங்களை மாதிரி அண்ணன் திருமாவளவனை மாதிரி இந்த சமூகத்துக்காக முழுமையாக அர்ப்பணித்து போராடக்கூடிய எங்க பின்னாடி வாங்க நாங்கள் சொல்றோம். இன்னைக்கு அதிமுக சேர்ந்த சுரேஷ் குப்தா இருக்கார்ல, அவருக்கு எவ்வளவு பேர் அநீதி நடந்திருக்கு? யாராவது ஒரு அதிமுக காரங்க குரல் கொடுத்தாங்களா? திமுக காரங்க குரல் கொடுத்தாங்களா? வேற கட்சிக்காரங்க குரல் கொடுத்தாங்களா?
இல்லை, யாருமே
நான் தான் கத்திட்டு இருக்கிறேன். இந்த சமூகம் மேல முன்னெடுத்துட்டு இருக்கேன்.
தொடர்ச்சியாக அதை பற்றி பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்கீங்க.
பல்வேறு பொருளாதார நெருக்கடிகள் பல்வேறு பிரச்சனைகள் இடையில, பல்வேறு அரசியல் பிரச்சனை விஷயங்களுக்கு இடையில நான் இந்த பிரச்சனை கையில் எடுத்துட்டு இருக்கேன். அப்போ எனக்கு தான் இந்த சமூகம் மேல அக்கறை இருக்கும். திமுக காரங்களும் அதிமுக காரங்களும் மற்ற காரங்களும் இருக்காது. அதை விட கேவலம் பாருங்க, பாஜக காரன் பின்னாடி போறான். இந்த சமூகத்தை ஒழிக்கணும் அழிக்கணும்னு நினைக்கிற பாஜக பின்னாடி போறான் அந்த தேவேந்திர வேளாண் சமுதாய மக்கள். இவங்கெல்லாம் அழிச்சு முடிச்சாங்க, அடுத்து அவன் அழிக்கணுமா? இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்சம் ஒரு மான மரியாதையும் கெடுக்கிறதுக்கு இப்போ பிஜேபி பின்னாடி போறாங்க. இந்த பிஜேபி காரங்க பாருங்க, தமிழ்நாட்டில் வளர முடியல. தமிழ்நாட்டை வளரணும்னா யாரை கையில் எடுக்கலாம் பார்த்தா தேவேந்திர வேளாண் சமுதாய மக்கள் எடுத்தா வளர்ந்தலாம்னு சொல்லி அவங்கள்ட்ட உணர்ச்சி வசத்தை உண்டு பண்ணி, நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த மக்களை வந்து விதைச்சி, நெஞ்சில் வந்து விதைச்சி இந்த சமூகத்தில் சமூக மக்கள் எல்லாம் உணர்ச்சியை தட்டி விட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் கால் ஊனியிருக்காங்க. அது காரணம் தேவேந்திர வேளாண் சமுதாய மக்கள் தான். அந்த தேவேந்திர வேளாண் சமுதாய மக்களுக்கு நடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி பாராளுமன்ற தேர்தலும் சரி சீட்டு
உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கல.
கொடுக்கல, முக்கியத்துவம் கொடுக்கல. பாராளுமன்ற தொகுதியில் கொடுத்தாங்க, யாரு கொடுத்தாங்க? பிஜேபியில் அண்ணன் ஜான் பாண்டியன் கொடுத்தாங்க, அதிமுகவில் அண்ணன் கிருஷ்ணசாமி கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் யாரு?
ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்த
ஒரே சமூகம். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல மோத வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் மோதி தோத்துட்டாங்க. இடையில சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்க வந்துட்டாங்க. அப்போ அவங்களோட உள்நோக்கத்தை பாருங்க. இவன் ஓட்டு வேணும், இவனோட ஓட்டு வேணும், ஆனால் ஜெயிக்கக்கூடாது, இவன் அரசியலுக்கு வந்துடக்கூடாது, ஒரு எம்எல்ஏ வந்துடக்கூடாது, எம்பி வந்துடக்கூடாது, இவன் ஆண்டாண்டு காலமும் நமக்கு அடிமையாகவே கிடக்கணும், இவன் குரல் வலையை வந்து நசுக்கணும், இவன் பேசிடக்கூடாது, அப்படி மீறி பேசினா அவன் கொலை பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனையில இன்னைக்கு அரசியல் தளங்கள் இருக்கு. அப்போ இந்த சமூக மக்கள் என்ன பண்ணணும், யாருக்காக குரல் கொடுக்குறாங்களோ அவங்க பின்னாடி நிற்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு சமூக இளைஞர்கள் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி இப்போ பாருங்க, விஜய் புதுசாக விஜய் வந்திருக்காரு. விஜயெல்லாம் சமூக மக்கள் களத்தில் நிற்காத ஆள். விஜயகாந்த் நின்னார்னா அவருடைய களங்கள் வேற. அவரோட களங்கள் வந்து அவரை நம்ம எல்லாமே கும்பிடணும். அந்த அளவுக்கு அவருடைய களப்பணிகள் இருந்துச்சு. மக்கள் மேலே மதிப்பு மரியாதை வச்சிருந்தாரு. இன்னைக்கு அவர், நான் கூட அவரை வந்து அவர் இறந்தப்ப ரொம்ப கண்கலங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நல்ல மனுஷன். எம்ஜிஆர் மாதிரி விஜயகாந்த் மாதிரி விஜய் வந்துடும்னு ஆசைப்படுறாரு. அதெல்லாம் நினைக்கவே நடக்காது. களத்தில் மக்கள் தான் நிற்கணுங்க. களத்தில் நம்ம மக்கள் தான் நின்று அவனோட பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். இன்னைக்கு கத்திரிக்காய் விலை எவ்வளவு, வெண்டைக்காய் விலை எவ்வளவு, உருளைக்கிழங்கு எவ்வளவு, மல்லி விலை எவ்வளவு, மிளகாய் விலை எவ்வளவுன்னு தெரியுமா விஜய்க்கு? இன்னைக்கு என்ன விலை, நேற்று என்ன விலை, போன மாதம் என்ன விலை, நாளைக்கு என்ன விலைன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாம நான் களத்தில் வந்து நின்றுக்கிட்டு மக்களை பார்க்காம நான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னா ஒண்ணுமே புரியலையே. என்ன அது வந்து
அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தனிப்பட்ட பணிகள்லாம் கொஞ்ச நாள் இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் முழு நேர அரசியலுக்கு வந்துருவேன்னு சொல்றாரு.
அது எப்படி ஏற்றுக்க முடியும்? நீ தனிப்பட்ட பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அரசியல் வரணும்ல. அரசியல் வந்து இப்படி தனிப்பட்ட பிரச்சனை முடிக்கிற அப்படின்னா எலெக்ஷன் வந்துடும். அவர் எப்படி நீங்கள் மக்கள்கிட்ட போய் நிற்பீங்க? நீங்கள் மக்கள்கிட்ட போய் நிற்கல, அது கூட ஓய்வு போலீஸ் பாதுகாப்பு வாங்கிறீங்க. எதுக்கு அந்த போலீஸ் பாதுகாப்பு? உங்களால் வெட்டுறதுக்கு ஆள் இருக்கானா, கொலை பண்ணுறதுக்கு ஆள் இருக்கானா? யாருமே இல்லை. நீங்கள் ஒரு தமிழ்நாட்டோட ஹீரோ, ஏதோ களத்தில் இறங்கிய மக்கள் பணியே பார்க்கல, அதுக்குள்ள உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்புனா அப்போ எங்களை மாதிரி ஆட்கள் இந்த சமூக மக்களுக்காக போராடிட்டு இருக்கிற, களத்தில் நின்று சண்டை போட்டுட்டு இருக்க எங்களுக்கு வந்து எங்களுக்கு தான் உண்மையாக ஓய்வு எசட்டு பிரிவில் எங்களுக்கு தான் கொடுக்கணும். தமிழ்நாட்டில் ஒண்ணுமே மக்களுக்காக களத்தில் நிற்காத விஜயை கொடுக்கறதுல புரோஜனமே கிடையாது, அர்த்தமும் கிடையாது.
மக்கள் இயக்கமா இருந்து பல்வேறு பணிகளை செஞ்சிருக்காங்க.
மக்கள் இயக்கமா இருக்காங்க, எல்லாமே தான் மக்கள் இயக்கமா இருக்காங்க. மக்கள் இயக்கமா இருந்து மட்டும் இவர் என்ன பண்ணாரு சொல்லுங்க? மக்கள் இயக்கமா இருந்து இவர் என்ன பண்ணாரு? ரத்த தானம் பண்றது எல்லாம் தான் ரத்த தானம். இப்போ என் கட்சியில் 100 பேர் போய் கொடுறானா கொடுப்பான், ரத்த தானம் பண்ணுவான். ரத்த தானம் எல்லாமே தான் கொடுப்பான். மக்களுக்கான அடிப்படை தேவைகள் என்ன? பட்டியல் சமூக மக்களுக்கான பிரச்சனைகள் என்ன? பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கான பிரச்சனைகள் என்ன? இடஒதுக்கீட்டு என்ன பிரச்சனை இருக்கு? அதெல்லாம் நம்ம ஆய்வு செய்து அவங்க களத்தில் இருந்து சண்டை போடணும்ல, போராடணும்ல. எதுவுமே இல்லாமல் நான் முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர் அது சொல்றதுல ஒன்றுமே பிரயோஜனம் இல்லையே. அதில் அண்ணன் திருமாவளவன் சொல்லலாம், நாங்கள் அடுத்த முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு. அவரே சொல்ல மாட்டாரு. ஏன்னா இன்னும் எங்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல, இன்னும் என்னுடைய மக்கள் உறங்கவில்லை, அதனால் விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது போல, இன்னும் இந்த சமூக மக்கள் விழிப்புணர்வு அடையவில்லை, அதனால் நாங்கள் இன்னும் இந்த முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படவில்லை என்று சொல்வது போல இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் இருந்து கொண்டிருக்கிறார். உண்மை அதுதான். இன்னும் இந்த சமூக மக்கள் விழிப்புணர்வு அடையலை. என் பின்னாடி வர தயங்குறான். அதை வேற மாட்டு சாதியை சேர்ந்தவங்க பின்னாடி போறதுக்கு தயங்க மாட்டான். மாட்டு சாதிக்காரன் இந்த பட்டியல் சமுதாய மக்களை வந்து பயன்படுத்திக்கிறான்.
இந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த மாட்டு சமுதாயக்காரனை வந்து என்ன பண்றான், போய் செல்ஃபி எடுத்துக்கிறான், அவனை பத்திரிகையில் போட்டு பெரிய சீஃப் கெஸ்டாக கொண்டு வரான். ஆனால் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் பட்டியல் சமுதாய தலைவரை கூப்பிடானா கூட மாட்டான். பட்டியல் சமுதாய தலைவரோட செல்ஃபி எடுப்பானா எடுக்க மாட்டான். அந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் எடுக்க மாட்டான். ஆனால் அவன் பின்னாடி அவன் போயிட்டு இருக்கான். இந்த நிலைமை மாறணும். ஆனால் பிரச்சனை அவனுக்கு இவனுக்கும் பிரச்சனைனாக்கா நான் போய் சண்டை போடணும், இந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் சண்டை போடணும். எனக்கெல்லாம் சொந்த பகையே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எனக்கு சொந்த பகை கிடையாது. எங்கள் ஊரில் கூட அடிமைத்தனத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணேன், அதை ஒழிச்சேன். என் ஊரில் கூட இருக்கக்கூடிய மாட்டு சமுதாயத்துக்கு எனக்கு எந்த பகையும் கிடையாது. எல்லாம் அண்ணன் தம்பியா மாமச்சனா பழகிட்டு இருக்கோம். இருக்கக்கூடிய மற்ற சமுதாய எங்கள் தேவேந்திர வேளாண் சமுதாயமாக இருக்கட்டும், பழைய சமுதாய மக்களுக்கான அந்த பிரச்சனைகளுக்காக நான் ஆஜராக வக்கீல ஆஜரானாலும் சரி, ஒரு போராட்ட காலத்தில் போராளியாக நின்னாலும் சரி, அவங்களாம் என்ன பார்க்குறாங்க, பொன்முருகேசனை வந்து எதிரியாக பார்க்குறாங்க. எனக்கு அவங்களுக்கு என்ன நேரடி பகை இருக்கா? இந்த மக்களுக்கான பகை தான் எனக்கு. அப்போ இந்த மக்கள் என்ன பண்ணணும், பொன்முருகேசன் முன்னாடி நிற்கணும். பொன்முருகேசன் முன்னாடி நிற்காம வேற ஒருத்தர் முன்னாடி நின்னாக்க எப்படி உனக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கும்? எப்படி நீ அரசியல் முன்னேற முடியும்? என்னை ரயில் இன்ஜின் மாதிரி நீ பயன்படுத்தணுமா இல்லையா? இதுதான் இந்த மக்கள்கிட்ட வந்து நான் வேதனைப்படக்கூடிய விஷயமா ஒன்று இருக்கு.
சரி, இந்த ஒரு சுரேஷ் குப்தாவோட வழக்குல அரசு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அரசு என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு வழக்கில் விட்டுடுச்சு. சுரேஷ் குப்தா வழக்கில் அவரை கைது பண்ண மாட்டாங்க. அவர் உயர்நீதிமன்றத்தில் போய் டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து நீதிமன்றத்தில் சரண்டர் ஆகி ஜாமீன் கொடுத்து கண்டிஷன் கையெழுத்து போட்டிருக்காரு. இப்போது ரெண்டாவதாக நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் எஃப்ஐஆர் போட சொல்லி உத்தரவு வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எஃப்ஐஆர்லையாவது அவரை குறைந்தபட்சமாவது கைது செய்து சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். தமிழ்நாடு அரசு அதை செய்யும் அப்படின்னு நம்புகிறோம். அப்படி ஒருவேளை காவல்துறையும் செய்யலை, திமுக அரசு அவங்களை காப்பாற்றுது அப்படின்னு நினைச்சா, இதை வெட்ட வெளிச்சமாக மக்கள்கிட்ட கொண்டு செல்வதற்கான போராட்டங்களை அகில இந்திய மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக கையில் எடுக்கும். தீண்டாமைக்கு ஆளாக்கப்பட்ட, வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட, சீனிவாசனால் ஆளாக்கப்பட்ட சுரேஷ் குப்தாவிற்கு நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம். நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுரேஷ் குப்தாவிற்கு மட்டுமல்ல, இன்னும் தமிழகத்தில் வாய்விட்டு பேச முடியாம குரல் நசுக்கப்பட்டிருக்கின்ற அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், மற்ற இயக்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அங்கே உரிமைகள் மறுக்கப்படுகிறதா, வாங்க நாங்கள் போராட்ட தயாராக இருக்கோம். இல்லையா அந்த கட்சியை தூக்கி போட்டுட்டு வாங்க, எங்கே போய் உங்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னால் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம்.
பல்வேறு தகவல்களை கொடுத்த அண்ணன் முருகேசன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி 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 நன்றி.